Hi hello everyone, fact to fact சேனல்லேருந்து உங்கள் அஜித்குமார் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இன்னைக்கு போக்குவரத்து துறை என்பது ஒரு கவர்மெண்ட்ல ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் நம்ம சொல்லலாம். அந்த டிபார்ட்மெண்ட்ல பார்த்தோம், அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த முறைகேடுகளை பற்றி, அதில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி நம்ம டீப்பாக வந்து பேச போகிறோம். அதில் என்னென்ன வந்து எப்படி போயிட்டு இருக்கு நம்ம நாட்டில் அப்படின்றத பற்றி, நம்ம தமிழ்நாடு லெவலில் எவ்வளோ எப்படி போயிட்டு இருக்கு அதை பற்றி நான் உங்களுக்கு இன்னும் அதனோட விரிவாகவும் அதற்கான தீர்வையும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு வழித்தடங்கள் இருக்குது. அந்த எழுபத்தி ரெண்டு வழித்தடங்களுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான வழித்தடங்கள் மட்டும் ஒரு தனியார் பஸ்கள் வந்து ஒரு ஆயிரம் பஸ்கள் வந்து விடுற மாதிரி அனுமதிச்சிருக்காங்க. அதில் ஒரு ஐநூறு பஸ் இப்போ ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஐநூறு பஸ் இப்போ வந்து ரன் ஆகிட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கு. அது முக்கியமான வழித்தடங்கள் மட்டும் இது வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து ஏற்கனவே வந்து ஏற்கனவே டிரைவரு, கண்டக்டரு இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆட்குறைப்பு இருந்துச்சு. ஆட்கள் அதில் எதுவும் நிரப்பப்படாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய சில பஸ்கள்கிட்டையும் கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்துச்சு. அப்ப இதெல்லாம் மக்கள் கருத்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, மக்கள் வந்து என்ன கருத்து சொன்னாங்கன்னா, அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி பஸ்களை வந்து அதிகமாகப்படுத்துங்க, கவர்மெண்ட் வந்து கோரிக்கை கேட்குறாங்க, பஸ்ஸுகளை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, உரிய நபர்களை வந்து அதற்கான வந்து தகுதிகளை மேம்படுத்தி அதுக்கான தகுதியை அடிப்படையில் அவங்களை தேர்ந்தெடுத்து வேலைக்கு சேர்த்து விடுங்க அப்படின்ற அடிப்படையிலேயே அவங்க கோரிக்கை விட்டுருக்காங்க. ஆனா கவர்மெண்ட் வழக்கம் போல இதுக்கு என்ன பதில் சொல்லிடுச்சு அப்படின்னா, ஆஹ் இல்ல ஏற்கனவே நம்ம நஷ்டத்துல போயிட்டு இருக்கு, அரசாங்கத்துல நம்ம நடத்துறனால இது ரொம்ப நஷ்டத்துல போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இப்ப நஷ்டமா போயிருக்குன்னு சொல்றாங்க. பட் இதே நீங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஆஹ் கிட்டத்தட்ட வந்து அறுநூத்தி பத்து பஸ் வந்து இன்னைக்கு மா மாநகர போக்குவரத்து கழகம் இருக்குல்ல, அதுல வந்து அறுநூத்தி பத்து போக்குவரத்து கழகம் வந்து சார் அறுநூத்தி பத்து இவி பஸ்ன்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரிக் பஸ் வந்து தனியார்கிட்ட வாங்கி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. யாரு? நம்மளோட கவர்மெண்ட். அதாவது நம்ம கவர்மெண்ட்னா வேற யாரும் இல்லை, நம்ம ஓட்டு போட்டு அதில் தேர்ந்தெடுத்தோம்ல அவங்க. ஸோ அவங்க வந்து அறுநூத்தி பத்து பஸ்ஸை வாங்கி இவி பஸ்ன்னு சொல்லுவாங்க, அது எலக்ட்ரிக் பஸ்ஸு, அந்த பஸ்ஸை வாங்கி யூஸ் உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த அறுநூத்தி பத்து பஸ்ஸுக்குமே கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கான ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. பன்னெண்டு வருஷம் ஒப்பந்தம் என்ன என்னன்னா அதுக்கான செலவு எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஏத்துக்கணும் அப்படின்றதான். அந்த நிறுவனத்தோட ஓனர் யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அந்த எலக்ட்ரிக் பஸ்ஸோட நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்டோடது கிடையாது, அது எலக்ட்ரிக் பைக்கு சரிங்களா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது எலக்ட்ரிக் பைக்கு, அது கவர்மெண்ட் சொந்தமா வாங்கல, அது வாடகைக்கு வாங்குற மாதிரி.
அசோக் லேலாண்டோட கம்பெனி நிறுவன நிறுவனம் இருக்குல்ல, அந்த நிறுவனமும் பிளஸ் வந்து சுவிட்ச் மொபிலிட்டின்னு சொல்லக்கூடிய நிறுவனம், இந்த ரெண்டு நிறுவனமும் சேர்ந்து ஒரு குளோபல் மொபிலிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தின் அடிப்படையில இந்த வாகனங்களை வந்து கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு எவ்வளவு செலுத்துறாங்க அப்படின்னா பதினெட்டாயிரம் ரூபா நம்ம வாடகை கொடுக்கணும். யாருக்கு? அசோக் லேலண்ட், அதாவது குளோபல் மொபைலிட்டின்னு சொல்லக்கூடிய அதுக்குள்ள இருக்கக்கூடிய நிறுவனங்களாக இருக்கக்கூடிய அசோக் லேலாண்டு பிளஸ் வந்து சுவிட்ச் மொபைலிட்டி, இந்த நிறுவனத்துக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபா நம்ம ஒரு நாளைக்கு வாடகை கொடுக்கணும் ஒரு பஸ்ஸுக்கு, சரிங்களா? அறுநூத்தி பத்து பஸ் வந்து எலக்ட்ரிக் பஸ் வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு, அதாவது மின்சார பேருந்து. ஆஹ் இதுல வந்து ஆஹ் பதினெட்டாயிரம் ரூபா வந்து ஒரு நாளைக்கு நம்ம கொடுக்குறோம். ஆனா அதுல இருந்து நமக்கு ஒரு நாளைக்கு கிடைக்கக்கூடிய வசூல் அமௌண்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாள் கலெக்ஷன், அது வந்து ஒரு நாள் ட்ரிப் அடிச்சு போகுது, ஒரு ஊருக்கு போயிட்டு வருது அப்படின்னா ஒரு நாள் ட்ரிப்பு ஆஹ் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா செவன் தௌசண்ட் கிடைக்குது, ஏழாயிரம் ரூபா கிடைக்குது. அந்த ஏழாயிரம் ரூபா வந்து பதினெட்டாயிரம் ரூபா இல்ல நம்ம ஏழாயிரம் ரூபா கழிச்சோம் அப்படின்னா ஏழாயிரம் ரூபா தான் நம்ம கடன் கொடுத்துட்டு இருக்கோம். ஒருத்தருக்கு நம்ம வாடகை மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம், தனியாருக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப இந்த ஏழாயிரம் ரூபா கொடுத்தா மிச்சம் பதினோராயிரம் ரூபாய் இருக்கு. வசூலானது ஏழாயிரம் ரூபா தான் வசூலாகுது. அப்ப அந்த பதினெட்டாயிரம் ரூபாயில ஏழாயிரம் ரூபாய் மைனஸ் பண்ணாலும் பதினோராயிரம் ரூபாய் நம்ம எக்ஸ்ட்ரா தான் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப பதினோராயிரம் நமக்கு நஷ்டம் தான். புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்க நான் சொல்றதை நீங்க கால்குலேட் பண்ணி பாருங்க. இந்த பதினோராயிரம்ன்றது ஒரு பேருந்துக்கு ஒரு நாளைக்கு நான் சொல்றேன். அதே தான் ஒரு ஒரு வருஷத்துக்கு நீங்க கணக்கு பண்ணுங்க. ஒரு பேருந்து அந்த பதினோராயிரம் ரூபாய்க்கு நீங்க ஒரு வருஷத்துக்கு கணக்கு போட்டீங்க அப்படின்னா நாற்பது லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். நாற்பது லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் நீங்க நஷ்டம் அடைவீங்க, நஷ்டத்தை பெறுறாங்க, சரிங்களா? அதே அந்த நாற்பது லட்சம் பதினஞ்சாயிரத்தை நீங்க அறுநூத்தி அறுநூத்தி பத்து பஸ்ஸுக்குமே போடுங்க. ஏன்னா அறுநூத்தி பத்து பஸ் தான் அவங்க வந்து உபயோகப்படுத்திருக்காங்க, இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி அது நடைமுறைப்படுத்திட்டு இருக்கு, செயல்படுத்திட்டு இருக்காங்க. அப்ப அறுநூத்தி பத்து பஸ்ஸுக்குமே ஒரு வருடத்துக்கு நம்ம கணக்கு போட்டோம்னா இருநூத்தி நாற்பத்தஞ்சு கோடி நஷ்டமாகுது. அப்ப இருநூத்தி நாற்பத்தஞ்சு கோடி நஷ்டமாகுது, கரெக்டுங்களா? அதே இதை நீங்க வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு கணக்கு போடுங்க. ஏன்னா பன்னெண்டு வருஷம் ஒப்பந்தம் தானே போட்டிருக்காங்க போக்குவரத்து கழகம். இந்த பன்னெண்டு வருஷம் ஒப்பந்தத்துல கிட்டத்தட்ட எத்தனை கோடி லாஸ் ஆகுது அப்படின்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி நெருங்கி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது கோடி வந்து நமக்கு நஷ்டமாகுதுங்க. புரியுதா? ஏற்கனவே நம்ம மக்கள் கோரிக்கை ஒரு வச்சு ஒண்ணு வச்சாங்க, இந்த பஸ்கள் வந்து குறைக்கப்பட்டிருக்கு, ஆஹ் ஏற்கனவே கூட்ட நெரிசலா போயிட்டு இருக்கு, ஆஹ் டிரைவர் இல்ல, கண்டக்டர் முறையான முறையில இல்ல, அப்ப எனக்கு ஒரு டக்கு அதுக்கான ஆள்களை எடுத்து போடுங்க அப்படின்ற நிறைய கோரிக்கை வச்சுட்டு இருக்க இந்த பின்னணியில இந்த முறையை வந்து இது வந்து அதுக்கான பதில் அவங்க என்ன கொடுத்தாங்க அப்படின்னா நஷ்டமாயிட்டு இருக்கு, அதனால வந்து இதை நம்ம நடத்த முடியாது, ஆஹ் அதை வந்து ஒரு தனியார் கிட்ட கொடுத்துருவோம், தனியார் பேருந்து மூலமா அடிப்படையில நம்ம அதை செயல்படுத்துவோம் அப்படின்ற அடிப்படையில இது பண்றாங்க. ஆனா இதை பத்தி போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் என்ன சொல்றாரு தெரியுமா? அதை பத்தி நம்ம அவர்கிட்ட கேட்கும்போது, இல்ல நம்ம வந்து தனியார் பேருந்துங்களை வந்து செயல்பாட்டு கொண்டு வந்தா நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு ஆய்வை தான் நாங்க பண்றோம் அப்படின்ற அடிப்படையில டெண்டர் விட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாரு. ஆனா உண்மையிலே பார்த்தா டெண்டர் விட்டாரான்னு பார்த்தோம்னா டெண்டரே விட கிடையாது.
அதுக்காக கருத்து பேசக்கூடிய ஒரு கூட்டமா தான் நடந்திருக்குமே தவிர அதை பத்தி ஆனா பேச கூட்டமா போடல அவங்க. அதை பத்தி செயல்படுத்துறதுக்கும் அந்த திட்டத்தை அமுல்படுத்துறதுக்காக தான் அந்த கூட்டத்தை போட்டிருக்காங்க. கேட்டா மக்கள் கேட்கும்போது இந்த மாதிரி வந்து மாற்று கருத்து பேசியிருக்காருன்றது ஆஹ் ஒரு ஏதோ மறைக்கிறாங்கன்றது நமக்கு தெரியுது. கரெக்டுங்களா? அப்ப கிட்டத்தட்ட நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளை பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஒரு நூத்தி ஐம்பது கோடி இதுல நஷ்டமாயிருந்துச்சு இந்த போக்குவரத்து துறையில. ஆஹ் அதுக்கப்புறம் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல புது ஆட்சி வருது. அதுல வந்து ஒரு நூத்தி ஐநூத்தி முப்பது கோடி லாஸ் ஆகுது, நஷ்டமாகுது இந்த போக்குவரத்து துறையில. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல பாத்தீங்க அப்படின்னா ஐநூத்தி முப்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முன்னூ தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது இந்த மாதிரி சொ- சொச்சத்துல வந்து நஷ்டமாகுதுங்க. அதே மாதிரி ஒரு அப்படியே ஆட்சி மாறுது, அடுத்து இந்த ஆட்சி மாறுது, அப்புறம் மறுபடியும் இன்னொரு ஆட்சி வருது. அப்படியே போக போக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்தோம் அப்படின்னா மொத்தமா கிட்டத்தட்ட வந்து ஆஹ் நாற்பத்தி முப்பத்தி ஆஹ் முப்பத்தி மூணாயிரத்தி சொச்சம் வந்து நஷ்டமா இருந்திருக்குங்க நம்ம தமிழ்நாடோட போக்குவரத்து துறையில. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்குல இப்ப புது ஆட்சி போயிட்டு இருக்கு, அது முடிய போகுது, அடுத்து தேர்தல் வரப்போகுது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்குல வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி வந்து ஆஹ் சார் நாற்பத்தி நா நாற்பத்தஞ்சு கோடி வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் கிடையாது, நாற்பத்தஞ்சு கோடி வந்து இப்ப நஷ்டம் அடைஞ்சிருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நிலவரப்படி பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தஞ்சு கோடி அது வந்துருச்சுங்க. ஐம்பத்தஞ்சு கோடி நஷ்டம் வந்துருச்சு. இப்ப நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி பதினெட்டாயிரம் ரூபாயில கொடுக்கக்கூடிய கணக்குல வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 வருஷத்துக்கு அறுநூத்தி பத்து எலக்ட்ரிக் பஸ்ஸுகள்ல ஒரு வருஷத்துக்கு அறுநூத்தி பத்து எலக்ட்ரிக் பஸ்ஸுக்கு நம்ம வாடகை பதினெட்டாயிரம் ரூபாய் மணிக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு நமக்கு எவ்வளவு வருது? மூவாயிரம் கோடி வருது. இது போக எவ்வளவு நஷ்டமாகுது நமக்கு. இது போக பேருந்துக்கு வந்து பராமரிப்பு செலவு இருக்கு, உதிரி பாகங்கள் செலவு இருக்கு, ரிப்பேர் செலவு இருக்கு, இந்த மாதிரி எண்ணற்ற செலவுகள் இருக்கு. இது சேர்க்காம இந்த மூவாயிரம் கோடி செலவாகுது. இந்த விலைக்கு கவர்மெண்ட் நினைச்சிருந்தா ஒரு ரெண்டு கோடிக்கு ஒரு புது பஸ்ஸே நம்மளால வாங்க முடியும். முடியுமா முடியாதா? கண்டிப்பா எல்லாத்துக்குள்ள அந்த கேள்வி வரும். ரெண்டு கோடிக்கு நம்ம பஸ் வாங்கினா கூட அதோட பராமரிப்பு செலவு ஒரு ஆயிரத்தி அறுநூறு கோடி கூட போடுவோம். நம்ம ஆயிரத்தி அறுநூறு கோடி போட்டாலும் ஆயிரத்தி இரநூறு பிளஸ் ரெண்டு கோடி எவ்வளவு ஆச்சு? ஆயிரத்தி இருநூத்தி ரெண்டு. அவ்வளவுதான் செலவாகுங்க. இவங்க வந்து தனியாருக்கு மூவாயிரம் கோடி கொடுத்துமேவும், நீங்க இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, மூவாயிரம் கோடி கொடுத்துமேவும் அந்த அறுநூத்தி பத்து பஸ்ஸும் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது கிடையாது, அது பிரைவேட்டுக்கு தான் அப்பயும் சொந்தம். மூவாயிரம் கோடி நம்ம கொடுத்து, அப்ப ஏற்கனவே வந்து நம்ம மக்கள் கோரிக்கை கேட்டதுக்கு வந்து இல்ல நம்ம நஷ்டத்துல இருக்கோம், அதனால வந்து கொஞ்சம் தனியாருக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஐடியா வந்து கோரிக்கை வச்சாங்க. ஆனா அந்த டெண்டர் விடப்பட்டு அதை பத்தியான தனியாருக்கு அறுநூத்தி பத்து பஸ்களை விட்டதுல ஒண்ணு, அதுல அவங்க கமிஷன் அடிச்சது, அதுல அவங்க ஊழல் பார்த்தது, அதுல கணக்குல வராது. இன்னும் ஏகப்பட்ட விஷயம் இருக்கு உண்மையில, அதுதான் விஷயம். அப்ப அ இந்த விஷயத்துல வந்து அவங்க வந்து யாருக்காக இயங்குது அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். அதுதான் மெயினா பார்க்கணும். அ இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி அ ஏற்கனவே சேவை வந்து தனியார்கிட்ட கொடுத்துருக்கோம். அதுக்கான பஸ் இருக்குல்ல, அந்த அறுநூத்தி பத்து எலக்ட்ரிக் பஸ்ஸுகளும் அதுல இருக்கக்கூடிய எம்ப்ளாயும் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி கிடையாது, தனியார் எம்ப்ளாயி தான். இது மூலமா என்ன ஆகுது அப்படின்னா, கவர்மெண்டோட வேலை வாய்ப்பு பறிக்கப்படுது. அந்த தனியாருக்கு தான் அந்த மாதிரி வேலைகள் போகும். அவங்க கிட்ட இருக்கிற வேலைகள் அதுல டைமிங் அதிகமாகும், சேலரி குறைப்பு இருக்கும், சேலரி நம்ம கேட்கிற சேலரி இருக்காது. அந்த பேருந்து வந்து நம்ம போக்குவரத்து மாநகர போக்குவரத்து கழகத்துல ஆஹ் அதாவது அந்த நிலையம் இருக்குல்ல, அந்த பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவோம், பஸ்ஸுக்கான பஸ் ஸ்டாண்டு இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கான நிலையம் வந்து மட்டும்தான் கவர்மெண்டோடது, அந்த பஸ் வந்து பிரைவேட்டோடது. புரியுதுங்களா? எப்படி இது கதை? இது எனக்கு புரியல. அது நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நிலையம் வந்து நம்மளோட நிலையம். அந்த பேருந்தை வந்து ரெண்டு கோடிக்கு வாங்கியிருந்து நம்ம அதை பராமரிப்பு செலவு கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா நம்ம செலவு பண்ணலாம். இப்ப தேவையில்லாம மூவாயிரம் கோடி அளவுக்கு செலவு பண்றாங்க. இதுல வந்து அஹ், தாழ்தள பேருந்துகள்னு சொல்லக்கூடிய ஒரு பேருந்துகளா இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் ஒரு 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 லிட்டர் டீசல் போட்டீங்க அப்படின்னா ரெண்டரை கிலோமீட்டர் கிடைக்கும். இப்ப கிடைக்கிறது தாழ்தள பேருந்து அவ்வளவுதான் மைலேஜ் கிடைக்குது. இதுக்கு முன்னாடி கூட நீங்க ஒரு லிட்டர் டீசல் போட்டீங்க அப்படின்னா அஞ்சரை கிலோமீட்டர் வரைக்கும் போகும். அப்ப அஞ்சரை கிலோமீட்டர் முன்னாடி போயிட்டு இருந்தது, இன்னைக்கு வந்து அது ரெண்டரை கிலோமீட்டர் தான் மைலேஜ் கிடைக்குது. அப்ப மேலும் பெட்ரோல் செலவு, பெட்ரோல் பிரச்சனைகள் அதுலயும் செலவு பண்ணும். அப்புறம் அதுலயுமே வந்து இன்னும் நஷ்டமடைய செய்யுது. புரியுதுங்களா? அதுலயுமே இன்னும் நஷ்டமடைய செய்யும். அப்ப இது தொடர்ச்சியா வந்து இன்னைக்கு போக்குவரத்து இந்த மாதிரி ஏற்கனவே நம்ம இது வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த இந்த சுமைகளை வந்து கடைசியில இந்த கடன்லாம் யாருக்கிட்ட போய் வைக்கும்னா ஒட்டுமொத்த மக்கள் மேலதான் விழுகும். எப்படி விழுகுன்னா, தமிழ்நாட்டுல ஏற்கனவே வந்து ஆறு லட்சம் கோடி கடன் இருந்துட்டு இருக்கு. இப்ப இந்த மொ- கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா, பன்னெண்டு வருஷம் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அந்த பன்னெண்டு வருஷம் ஒப்பந்தத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து மூவாயிரம் கோடி கிட்ட கடன் வந்து நிற்கும். அந்த மூவாயிரம் கோடி ஈடு கட்டுறதுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்யும் அப்படின்னா, அரசு வருவாயிலிருந்து ஏதாவது அமௌண்ட் ரெடி பண்ணுமான்னு பார்க்கும். அதுல கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. உலக வங்கி கிட்ட இருந்து கடன் வாங்கும். உலக வங்கி வந்து கடன் வாங்குச்சு அப்படின்னா, இந்த எந்த அடிப்படையில அந்த கவர்மெண்ட் போய் உலக வங்கி கிட்ட கடன் வாங்குது அப்படின்னா, அந்த கடன் ஒட்டுமொத்த கடன் வந்து அந்த மூவாயிரம் கோடி பிளஸ் அந்த அறுபது லட்சம் கோடி எல்லாமே சேர்ந்து மக்கள் மேல, மக்களோட வரி பணத்துலதான் அந்த வந்து கடன் சேரும். அதுலதான் விலைவாசி ஏறும். பெட்ரோல், டீசல், எண்ணெய் எல்லாமே விலைவாசி ஏறும். கேஸ்ல இருந்து எல்லாமே விலைவாசி ஏறிடும். அப்ப மக்களோட நெரு மேலும் நெருக்கடியை தான் சந்திச்சுட்டு இருப்பாங்களே தவிர்த்து, ஏற்கனவே மக்கள் வந்து பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஒரு இன்னைக்கு மருத்துவமே நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸ்கேன்ல இருந்து ப பராமரிப்புல இருந்து எல்லாமே தனியா போயிடுச்சு. அதே மாதிரி மின்சாரம், அதே மாதிரி போக்கு இன்னைக்கு போக்குவரத்து துறை போயிட்டு இருக்கு. ஆஹ் அஹ் மின்சாரம், அப்புறம் கல்வி, மறு கல்வியில ரொம்ப வேலையின்மையிலே இப்ப அந்த மாதிரி தான் பூரா பிரைவேட் கையில போயிடுச்சு. அப்ப இதை நம்பி இருக்க இந்த போக்குவரத்து துறை இருக்குல்ல, இந்த முக்கியமான வழித்தடங்கள் இருக்குல்ல, இந்த முக்கியமான வழித்தடங்கள் வந்து பிரீமியம் பஸ்ல கொடுத்துக்குவாங்க, அதிகமான பிரைஸ் கொடுத்துக்குவாங்க. இப்ப அதுவும் சில ஒரு ஒரு சில இப்போ வழித்தடங்களா இருக்கு. அதுல வந்து பஸ் வரலன்னு நினைச்சுக்கோங்க, தனியார் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஸ்டாப் அவ்வளவுதான் பஸ் விடுறதை நிப்பாட்டிடுவாங்க. எங்க அதிகமான வந்து ஆஹ் எந்த வழித்தடங்களை மக்கள் அதிகமா பயணிக்கிறாங்க அங்க மட்டும் தான் பிரைவேட் பஸ் கொடுப்பாங்க. அப்ப அங்க கொடுக்கும்போது அந்த கூட்ட நெரிசலா வரும். அப்ப வேற வழி இல்லாம என்ன செய்வாங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து ஆஹ் ப- பஸ்ஸினோட கட்டண உயர்வை வந்து அதிகப்படுத்துவாங்க. அப்ப அதிகப்படுத்தினா யாருக்கு நெருக்கடி? ஒரு பிரைவேட்டுக்காரன் வந்து பஸ் பிரைவேட் பஸ் விட்டுட்டு ஆஹ் கவர்மெண்ட்காரன் கமிஷன் கொடுத்துட்டு அவன் உள்ள நுழைஞ்சு பஸ்ஸை விட்டுட்டு அது மாதிரி ஆஹ் கட்டணம் கவர்மெண்டோட ஈக்குவல் கட்டணம் வந்து கொடுத்துட்டு பஸ் பயண கட்டணம் வந்து ஈக்குவல் கட்டணம் கொடுப்பாரு. ஈக்குவலான கட்டணம் கொடுத்துட்டு கட்டணம் கொடுத்துட்டு மற்றவங்களுக்கு லஞ்சமும் கொடுத்து பராமரிப்பு எல்லாமே செஞ்சுட்டு அவரு நடைமுறைப்படுத்தி அதுல லாபம் பார்த்து அதுல இருந்து இன்னும் அவர் பஸ் பார்த்து இன்னைக்கு வரைக்கும் நான் நாலாயிரத்தி முந்நூறு பஸ் இன்னைக்கு பிரைவேட் பஸ் இருக்கு. ஒரு தனியார் இவ்வளவு பண்ண முடியுது. ஒரு பஸ்ஸை வாங்கி அதுல இருந்து மற்ற பல பேத்துக்கு லஞ்சம் கொடுத்து பல பேத்துக்கு வந்து ஆஹ் ஆஹ் பஸ் அதாவது பஸ்ஸோட கவர்மெண்டோட கட்டணத்தையே வாங்கிட்டு மறுபடியும் பேருந்து இன்னும் ரொம்ப நாட்கள் இல்ல, ஒரு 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 வருஷத்துலயோ ரெண்டு வருஷத்துலயோ நாலாயிரத்தி முந்நூறு பேருந்துகள் தனியார் பேருந்துகள் உருவாக்குற அளவுக்கு வந்து ஒரு தனியார் கிட்ட இருக்கு அப்படின்னா, அப்ப அதே இதை கவர்மெண்ட் கிட்ட வந்து ஏன் இல்ல? அப்ப நஷ்டம் எதை வச்சு சொல்லுது? அப்ப இந்த நஷ்டம் சொல்லி விட்டுட்டு போய் அந்த முறையை நீங்க கொண்டு வர்றதுனால கவர்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி நஷ்டமாகுது. மூவாயிரம் கோடி நஷ்டம். அதுக்கு நான் சொன்ன மாதிரி ரெண்டு கோடிக்கு ஒரு பஸ்ஸே நம்ம விலைக்கு வாங்கிக்கலாம். விலைக்கு வாங்கிட்டு பராமரிப்பு செலவு கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடியை கூட போடுங்க. போட்டா கூட அப்படியுமே நமக்கு மிச்சம் தானே. நம்ம ஏன் கடன்ல வாங்கணும்? அதோட சுமை யாருக்கு விழுகுது? அப்ப இப்படிதாங்க மனிதர்கள் வந்து இன்னும் சுமையில விழுகிறதுக்காங்க முக்கியமான காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் இன்னொன்னு ஒரு விஷயத்த குறிப்பிட விரும்புறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல போக்குவரத்து கழகமே வந்து கவர்மெண்ட் கையில இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்து எட்டு போக்குவரத்து கழகம் இருந்துச்சு. எட்டு போக்குவரத்து கழகத்திலையும் இருபத்தி ஏழாயிரம் பஸ் ஓடிட்டு இருந்துச்சுங்க. அந்த இருபத்தி ஏழாயிரம் பஸ்ல கால்வாசி பேருந்து எல்லாமே பழுதடைஞ்சு போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நட பஸ் கொண்டு வந்ததுல அதுல கால்வாசி இன்னைக்கு என்ன, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு போயிட்டு இருக்கு. பாதி பஸ் கால்வாசி இதெல்லாம் பழுதடைஞ்சு போச்சு. இந்த பழுதடைஞ்ச பஸ்ஸுக்கு என்ன பண்ணாங்க என்ன செஞ்சாங்கன்னு கேள்வி அதுக்குமே எதுவுமே கிடையாதுங்க. இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து குழப்படி நடந்துட்டு இருக்கு. சிலைய நிறைய சீர்கேடு முறைகேடு நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து ஆஹ் பெண்களை வாயை அடைக்கிறதுக்காக என்ன பண்றேன்னா, பெண்களுக்காக இலவச பயணச்சீட்டு, ஆஹ் இந்த மாதிரி பேருந்துகளை விட்டு இந்த பிங்க் கலர்ல உங்களுக்கு நீங்க பஸ் நிறைய பார்த்திருப்பீங்க. அந்த பேருந்துகளை பாத்தீங்க அப்படின்னா உம் பெண்களுக்காக இலவசம். ஆனா நடக்கிறது இப்படி ஒண்ணு. இன்னொன்னு ஒரு விஷயம் முக்கியமா நோட் பண்ணிக்கணும். பெண்கள் பாதுகாப்பை ஒட்டி பேருந்துகளை வந்து ஜிபிஎஸ் வயர்லெஸ் பிளஸ் வந்து கேமராக்கள் பதிவு செய்யப்படுதுன்னு சொல்லி ஒரு பேருந்துக்கு பத்தாயிரம் ரூபாய் டெண்டர் விட்டாங்க. பத்தாயிரம் ரூபாய் டெண்டர் விட்டாங்க ஒரு பேருந்துக்கு. தமிழ்நாடு முழுவதும் எத்தனை பேருந்து இருக்கு? அதுக்கு நமக்கு மொத்த செலவு பண்ணா கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி வரைக்கும் ஊழல் நடந்திருக்கு. அந்த காசு எங்க போச்சுன்னே தெரியல. அப்ப இதெல்லாம் யாரு யாருக்காக செய்யறாங்க, யாருக்காக பண்றாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. ஆஹ் இது போன்ற தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கவனம் எடுத்து பார்க்கணும் அப்படின்றத ஆஹ் நம்ம மெயினா நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன். ஏன்னா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து வழித்தடங்கள்ல வந்து முப்பத்தி ரெண்டு வழித்த பனி சுமைகள் இருக்குல்ல, அந்த பனி சுமைகள் ஆஹ் பணிமனைகள் இருந்து சாரி அந்த முப்பத்தி ரெண்டு பணிமனைகளை அது அந்த பஸ்ஸுக்களுக்கு தேவையான அந்த தொழில்நுட்ப பணியாளர்களோட வேலை வாய்ப்பு இருக்குல்ல, அது எல்லாமே பறிக்கப்பட்டுருச்சு. அது எதுவுமே ஸ்டார்ட் பண்ண கிடையாது. ஏன்னா எல்லாமே தனியார் இதுல கொண்டு போயிட்டாங்க. முதல்ல கவர்மெண்ட்ல வந்துச்சு, தனியார் இதுல கொண்டு போயிட்டாங்க. அப்ப எல்லாத்துக்கும் வேலையும் போச்சு. இன்னொன்னு நல்லா தெரிஞ்சுங்க, இன்னைக்கு பள்ளி, கல்லூரி, மருத்துவம், ஹாஸ்பிட்டல் எல்லாத்துக்கும் போயிட்டு இருக்கிறவங்க எல்லா பயணிக்கிறவங்க இந்த பஸ்ஸுக்குள்ள தான் பயணிச்சுட்டு இருக்காங்க. அந்த கவர்மெண்ட் பஸ்ல தான் பயணிச்சுட்டு இருக்காங்க. இப்ப எலக்ட்ரிக் பஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மின்சார பேருந்துல பயணிச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து எம்டிஎஸ் சொல்லி திட்டத்தை சொல்லி இவங்க வந்து மக்கள் மத்தியில கொடுத்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இது இவ்வளவு பெரிய தவறுன்றதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஆஹ் இப்ப நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆஹ் உங்களுக்கு நான் என்ன சொன்னேன்னா, அந்த பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் அதை பயணிச்சுட்டு போய் அதுல இருந்து நல்லா பல நன்மைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. இந்த டயத்துல வந்து இது தனியார்கிட்ட போகும்போது அங்க தனியாருக்கான வேலை வேலை ஆட்களை தான் வேலைக்கு போடுறாங்க. ஸோ அப்படி போடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அதை கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோ ரெண்டுல ரெண்டு கோடி லட்சம் பேர் வந்து பயணம் போயிட்டு இருக்காங்க. ரெண்டு ரெண்டு கோடி பேர் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அது அதை வந்து அதுக்கு அவங்களுக்கு உபயோகமா இருந்துட்டு இருக்கு. இப்ப அதை நம்பி இருக்கக்கூடிய அந்த டிரைவரா இருக்கும், கண்டக்டரா இருக்கட்டும், அதை பராமரிக்க பணி செய்யறவங்களா இருக்கட்டும், அதை நம்பி இருக்கக்கூடிய ஒண்ணு புள்ளி முப்பது லட்சம் பேருக்கு இன்னைக்கு வேலை பாதிப்பு நடந்துட்டு இருக்கு. அப்ப எதிர்கால இளைஞர்கள் வந்து படித்து முடித்து ஆஹ் ஒரு கண்டக்டர் கவர்மெண்ட் வேலைக்கும் ஒரு டிரைவர் கவர்மெண்ட் வேலைக்கும் இழக்கிறது கிடைக்கிறத வந்து பறி போகுது அப்படின்றது இன்னும் மிகப்பெரிய. அப்ப வேலையின்மை பிரச்சனை வருது, பொருளாதார பிரச்சனை வருது, ஒரு மக்கள் மேல இருக்கக்கூடிய வரி பணத்தை அதிகமா சுரண்டி சாப்பிடுறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம கேள்விகள் கேட்டோம் அப்படின்னா கவர்மெண்ட் என்ன சொல்றது தெரியுமா? ஒரே வார்த்தையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து இது வந்து நம்ம கிட்ட நஷ்டமாயிட்டு இருக்கு நம்ம நடத்துறதுனால, அதனால வந்து நம்ம டெண்டர் விட்டு பண்ணுவோம், டெண்டர் விட்டு பண்ணோம்னா அப்படின்னு ஒரு போலியான ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்கு அப்படின்றதுதான் உண்மை. ஸோ நான் சொன்ன விஷயங்களை வந்து நீங்க நோட் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன விஷயங்களை மெயினாக கால்குலேட் பண்ணி பாருங்க. ஒரு ஒரு நாளைக்கு வந்து பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரம் ரூபாய் நம்ம வந்து வாடகை கட்டிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு பஸ்ஸுக்கு சரிங்களா, அறுநூத்தி பத்து பஸ் இருக்கு. அந்த அறுநூத்தி பத்து பஸ்ஸுக்கு எவ்வளவு ஆகுது, அது ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு கணக்கு வருது, பன்னெண்டு வருஷத்துக்கு எவ்வளவு கணக்கு வருதுன்னு பாருங்க. மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு. இதை இதை எதிர்த்து நம்ம நிறையா வந்து எதிர்த்து நம்ம நிறைய போ விஷயங்களை வந்து கவர்மெண்ட் கிட்ட நம்ம வந்து சொல்லணும், போராட்டம் பண்ணணும் அப்படின்றத சொல்லி நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன். Thank you, thank you all.